Aalaya deepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Aalaya deepam சேனல்ல நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது ஜூலை மாதத்துல பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது என்கின்ற ராசி பலனை. இந்த ராசி பலனை உங்களுக்காக வழங்க வந்திருக்கிறேன். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். Aalaya deepam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள பதிவுகள் நிறைய தொடர்ந்து வரப்போகிறது. உங்களுடைய நண்பர்கள், உறவுகள் இடத்துல இந்த சேனலை நீங்கள் ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி பெல் பட்டன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களுடைய வீடியோ விரைவில் உங்களை வந்து சேரும். பன்னெண்டு ராசிக்கும் எப்படி ஜூலை மாதம் அமைய போகிறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சாரத்தில் கிரகங்களின் நிலவரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு ராசியில் வருடக்கணக்கில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு, கேது, குரு மற்றும் சனி இவர்களுடைய பெயர்ச்சி எதுவும் இந்த ஜூலை மாதத்துல இல்லை. இந்த ஜூலை மாதம் முழுவதும் கும்பத்தில் வக்ரகதியில் சனியும், மீனத்தில் ராகுவும், கன்னியில் கேதுவும், ரிஷபத்தில் குருவும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. மாதாந்திர கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்களின் பெயர்ச்சி நிச்சயம் உண்டு. ஜூலை மாதத்துல ரெண்டு தமிழ் மாதங்கள் வரும். ஆனி மாதம், ஆடி மாதம். தோராயமாக பதினைந்து பதினைந்து நாட்கள் அப்படின்னு எடுக்கலாம். இப்படி பார்க்கும் பொழுது சூரியன் ஜூலை பதினேழு வரை மிதுனத்திலும் அதன் பிறகு கடகத்திலும், ஜூலை பதிமூணாம் தேதி வரை செவ்வாய் மேஷத்திலும் அதன் பிறகு ரிஷபத்திலும், ஜூலை இருபதாம் தேதி வரை புதன் கடகத்திலும் அதன் பின்பு சிம்மத்திலும், ஜூலை எட்டாம் தேதி வரை சுக்கிரன் மிதுனத்திலும் அதன் பிறகு கடகத்திலும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த கோச்சார கிரகத்தின் அடிப்படையில் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஜூலை மாதம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், இந்த ஜூலை மாதத்துல ஒரு தன்னம்பிக்கையோடு இந்த மாதத்தை நீங்க தொடங்க போறீங்க. உங்களுடைய ராசிநாதன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியான மேஷத்திலேயே இந்த மாத தொடக்கத்திலிருந்து பதினேழு நாட்கள் சஞ்சாரம் செய்ய போறார். இது உங்களுக்கு மிகவும் பலமான ஒரு அமைப்பு. ஒரு இனம் புரியாத தைரியம் மனசுல இருக்கும். நேத்து வரைக்கும் ஒரு விஷயத்தை பண்றதுக்கு தயங்கின மேஷராசி அன்பர்கள் தயக்கமின்றி ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்பு இந்த ஜூலை மாதத்துல இருக்கும். அது உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு தரப்போறார். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சூழல்கள் எப்படி இருந்தாலுமே சரி, இல்லை நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி நடந்து கொண்டாலுமே சரி, இது எதுவுமே நம்மை பாதிக்காத விதத்துல நம்முடைய தன்னம்பிக்கையும் நம்முடைய தைரியமும் நம்மை வழிநடத்தும் என்கின்ற அமைப்புல இந்த செவ்வாயானவர் மேஷராசி அன்பர்களுக்கு செயல்பட போறார்.
பதினோராம் இடத்துல பதினோராம் அதிபதி, அதாவது லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதும் வக்ரகதியில் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு பலவீனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. ஏன்னா இந்த பதினோராம் பாவகம் அப்படிங்கிறது மிகவும் உறுதுணையாக இருக்க வேண்டிய ஒரு பாவகம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு மீட்டிங் போறீங்க, ஆஃபீஸ்ல ஒரு மீட்டிங் இருக்கு, அதுல ஒரு முக்கியமான டிஸ்கஷன், அதுல உங்களுடைய கருத்தை உங்களுடைய ஒரு ப்ரப்போசலை நீங்க எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய ப்ரப்போசலுக்கும் ஆதரவு கிடைக்கிறது அப்படிங்கிறதுல பெரிய சிரமங்கள் ஏற்படும். இல்லை ஒரு வியாபாரம் நடத்துறீங்க, அந்த வியாபாரம் பண்றீங்க, அதுல ஒரு லாபத்தை நீங்க பார்க்கணும்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல அத்தனை தடங்கல்கள் சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் மீறி நீங்க லாபத்தை எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு லாபத்தை கையில் பார்ப்பது அப்படிங்கிறது மிகவும் சிரமமாக இருக்கும். அதுக்காக நமக்கு பொருளாதார ரீதியா ரொம்ப நெருக்கடியாக இந்த மாதம் இருந்துருமா அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து பயந்துக்க வேண்டிய தேவையில்லை மேஷ ராசி அன்பர்கள். ஏன்னா இரண்டாம் இடத்தில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு வருகிறது அப்படிங்கிறது உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகளை கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய பணப்புழக்கத்தை கொஞ்சம் கொடுத்துருவார். அதனால இருக்கிறத வச்சு எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புல இந்த ஜூலை மாதம் பொருளாதார ரீதியாக மேஷராசி என்பர்களுக்கு சென்றுவிடும். எந்த அளவுக்கு செவ்வாய் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா தன்னம்பிக்கையை கொடுக்க போறாருன்னு சொன்னனோ, அதே நேரத்துல அதே செவ்வாய் ராசியிலேயே அமர்றதுனால நமக்கு சில சங்கடங்களும் ஏற்பட போகுது. அதனால மேஷராசி அன்பர்கள் எந்த விதத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த முன்கோபத்தை தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறது மிக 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 அவசியம். தேவையில்லாத இடத்துல ஒரு கோபம் வந்துடும். எப்ப நம்ம வந்து அமைதியா தாழ்ந்து போகணுமோ அந்த இடத்துல நம்மளுடைய குரலை உயர்த்தி பேசிடுவோம். இல்ல சாதாரணமா இருக்கக்கூடிய சூழல்ல நம்முடைய முன்கோபத்தினால அந்த சூழலே வேறு விதமாக மாறி போயிடும். இதனால குடும்பத்துல விரிசல்கள் ஏற்படும், உறவுகளிடையே மனக்கசப்புகள் வரும், கூட வேலை செய்யறவங்களிடத்துல வாக்குவாதங்கள் வரும். இதெல்லாம் யாருக்கு அதிகம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தசாபுக்தி காலங்கள் சாதகம் இல்லாம இருக்கு, அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரியான தசாபுக்தி காலங்கள்லாம் போகுது அப்படிங்கிற பட்சத்துல அவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு சண்டையில மாட்டிக்கிறது அப்படிங்கிறது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதனால முடிந்த வரையிலும் இந்த ஜூலை மாதத்தில் மேஷராசி அன்பர்கள் எந்த விரதம் இருக்கீங்களோ இல்லையோ மௌன விரதம் இருங்க அப்படின்னு சொல்லுவேன். மௌனமாக இருந்து அளந்து வார்த்தைகளை பேசி கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டியது இந்த ஜூலை மாதத்தில் மேஷராசி அன்பர்கள் கவனத்தில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.
ஜூலை மாதம் தொடக்கத்தில் முதல் பாதி சூரியனுடைய சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். தந்தை மூலமாக உங்களுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் ஏதாவது காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க, அப்பா கிட்ட பேசி சில விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் பண்ணுவாங்க. அதே மாதிரி அரசு இடத்திலேருந்து பெற வேண்டிய அனுகூலங்கள் நிறைய பேருக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் ரிலேட்டட் ஒர்க்ஸ் எல்லாம் ஏதாவது முடிக்கணும், பெண்டிங்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் உங்களுக்கு அதெல்லாம் செய்யும் பொழுது மிகவும் சாதகமாக இருக்கும். அதே சூரியன் மாதத்தின் இறுதியில மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி இருப்பார். அந்த நேரத்துல தாயின் வழியில உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். தாயினுடைய ஆரோக்கியத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் பார்க்கறத நீங்க பார்ப்பீங்க. நல்ல மகிழ்ச்சியாக அம்மா இருக்காங்க, வீட்டுல சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். சொத்துக்கள் வாங்கணும், நிலப்புலங்கள் வாங்கணும் அப்படிங்கிற முயற்சிகள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தின் இறுதி நாட்கள் வந்து கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே தசாபுக்தி காலங்கள் அதற்கு சாதகமாக வரணும். அப்பதான் வந்து இந்த கோச்சார ரீதியாக இதுவும் நடக்கும் பொழுது நமக்கு அது ஈடேறி வரும். அதனால நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த அமைப்பெல்லாம் நமக்கு தசாபுக்தி காலங்களும் இணைந்து வரும்பொழுது நமக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரியனுடைய சஞ்சாரம் கடகத்தில் இருக்கும் பொழுது குழந்தைகள் வழியில ஒரு சில மனக்கசப்புகள், இல்லை குழந்தைகளுடைய நடவடிக்கையில சில மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மேஷராசி அன்பர்கள் காண்பதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் உண்டு. மேஷ ராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதுவும் மாத தொடக்கத்துல முதல் ஒரு பத்து நாட்களுக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு உற்சாகம், மன அமைதி, சந்தோஷம் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். வேண்டிய விஷயங்களை வாங்கி கொள்வாங்க. ஆடை, ஆபரண சேர்க்கை, ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை வாங்கணும்னு நினைச்சது, இது எல்லாமே பெண்கள் வாங்கி மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜூலை மாத தொடக்கத்துல இருக்கு. திருமண வயதுல இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரும். திருமணம் ஆன மேஷராசி அன்பர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய வேலையில ஒரு முன்னேற்றத்தை காண்பது அப்படிங்கிறது இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல நல்ல ஒரு மாறுதல் உங்களுடைய வாழ்க்கை துணையின் வேலையில ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் படிக்கும் விஷயத்தில் அதிகம் ஆர்வம் செலுத்துவாங்க. நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த எண்ணமும் கேள்வியும் மனதுல அதிகம் எழும். பிடித்த ஒரு பாடத்தை எடுத்து படிப்பது, பிடித்த ஒரு காலேஜ்ல போய் உட்கார்ந்து படிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பு மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல இருக்கு.
ஆரோக்கியத்தில் மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். வேலையிலும் உங்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஓய்வெடுப்பது அப்படிங்கிறது மேஷராசி அன்பர்கள் செய்து கொள்ளுங்க. இந்த ஜூலை மாதத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினாறு காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு முதல் ஜூலை பத்தொம்போது அதிகாலை மூன்று இருபத்தி ஐந்து வரையிலும் இருக்குது. மொத்தத்தில் மேஷராசி அன்பர்கள் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய கோபத்தை குறைத்து கொண்டீர்கள். அதே மாதிரி உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுகூலமான மாதமாக இந்த மாதம் அமைய வாய்ப்புகள் அதிகம். நன்றி, வணக்கம்.